அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர், நம்ம பண்ணையோட முகவரிங்கிறத சொல்லிடுங்க.
அண்ணா தமிழர் நிலம் மக்களுக்கு வணக்கம்ண்ணா. நம்ம பேர் வந்து மணிங்கண்ணா, மணி டைரி ஃபார்ம்னா. சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் நாவக்குறிச்சிங்கண்ணா. தலைவாசல்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளண்ணா. நம்ம வீடு வாரந்தோறும் ஒவ்வொரு 35 to 40 மாடு வருதுங்கண்ணா.
ம்.
வாரந்தோறும் மக்கள் பார்க்குறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க, பரவாயில்ல. மாடு அதிகமாக வாங்கணும்னா வெள்ளி சனி வந்துருங்கண்ணா. 1 2 மாடு வாங்கணும்னா நம்ம எல்லா நாளையும் நம்மள்ட்ட மாடு 10 மாடு கம்மியெல்லாம் எப்போ வருங்கண்ணா. வெள்ளி சனி 30 35 மாடு இருக்குங்கண்ணா எப்போ.
சரிண்ணா, இன்னைக்கு எவ்வளோ மாடுகள் வந்திருக்கு, ஒவ்வொரு மாடுகளும் எனக்கு சொல்லுங்கள்.
இன்னைக்கு வந்திருக்கிற மாடு ஒரு 30 35 மாடு வந்துன்னா ஒரு 10 மாடு சேல்ஸ் ஆகி இன்னும் ஒரு 25 மாடு இருக்குதுன்னா ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்கண்ணா.
சரிண்ணா, இப்போ கையில் அழகாக ரெண்டு பிடிச்சி வச்சிருக்கீங்களா, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாண்ணா, மொட்டை ஒன்று, போடி ஒன்று, ஒரு கொம்பு டைப்பு ஆஸ் கொம்பில் ஒன்று இருக்குங்கண்ணா.
சரி.
ரெண்டும் அவ்வாறு பல்லுனா தலைச்சனுக்கு ஒரு 5 16 வந்து அந்த கணக்கு ஒரு 17 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னா ஒரு பண்ணை யூஸுக்கும் பெட்டராக இருக்கும், வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்கும். நம்ம புறவிலே இது போடி டைப் பண்ணால் 6 பல்லு ரெண்டாவது கண்ணா.
ம்.
தலைச்சனுக்கு ஒரு 5 லிட்டர் வந்துன்னா காம்போலாம் மடிக்கால் நல்லா சுத்த பத்தமாக நல்லா இருக்குதுண்ணா. நல்லா முகம் வந்து ஜான் மூஞ்சினா மேய்ச்சலுக்கு தண்ணி தீனிக்கு நல்லா பெட்டராக இருக்குதுண்ணா. நல்லா பைக் இழங்கண்ணா பாருண்ணா. பேசப்படி நல்லா இருக்குண்ணா. இந்த மடிக்கு ஒரு நேரம் 10 கூட சொல்ல நம்ம அவ்வளோ சொல்லணும்னா ஒரு 15 16 தானே கஸ்டமர்கிட்ட சொல்லி கொடுக்கணும். இது பண்ணு போட்டால் இப்போ ரெண்டாவது கண்ணா 6 பல்லுனா காம்புக்கு முன்னால் ஒரு மூளை மடி முன்னால்னா நல்ல குணமான தாரை எல்லாமே நல்லா இருக்குது. இன்னும் ஒரு வாரம் டைம் எடுத்தால் இன்னும் ஃபுல்லாக மடி எடுத்தானே கண்டுபிடும்.
ம்.
மடி பூரா நிறம் தரனா நல்லா கரை வரும்னா. ஒரு காலைல ஒரு 8 சாயந்தரம் ஒரு 7 5 லிட்டர் கரை வரும்.
ம்.
ஒரு நேரத்து தீனி மாட்டுக்கு, ஒரு நேரம் தான் நம்மளுக்கு. அப்படி போட்டால் தான் கரை வரும்.
ம்.
நம்ம எல்லாமே நமக்கு வரணும்னா மாடு பால் வராதுங்கண்ணா. மேலே போட்டால் தான் கீழே பால் வரும்.
ம்.
5 லிட்டர் நம்ம சொல்கிறோம்.
வந்து பால். ம்.
ஏன்னா 10 தானே வருது 12 தானே வருதுன்னா அவங்க கொடுக்குற தீனி பொறுத்து மாற்றம் வரும்.
ம்.
தீவனம், தவிடு, புண்ணாக்கு, மாவு பொருள் இதெல்லாம் கரெக்டான முறையில் கொடுத்தா தான் இந்த மாடு 5 லிட்டர் வரும். அப்படி நம்ம தீனி கம்மியாக கொடுக்குற பட்சத்தில் இது பால் கம்மியாக தான் வரும். ஒன்று நம்மள்ட்ட கொடுத்தவங்கள்ட்ட ஐயோ பால் கம்மியாக வருதுன்னு சொல்லணும். நம்ம கொடுக்குற தீனியில் தான் பால் இன்க்ரீஸ் ஆகிறதும் குறையிறதும் நம்ம கையில் இல்லை, அவங்க பராமரிப்பு பொறுத்து தான் பால் வரும்.
ம். நம்ம பண்ணையில் என்ன விலையிலேருந்து என்ன விலை வரைக்கும் நம்ம மாடு இருக்கு?
60 ரூபாயிலிருந்து 90 ரூபாயில இருக்குங்கண்ணா. 1 லட்சத்துக்குள்ளே தான், 1 லட்சத்துக்கு மேலே இல்லைங்கண்ணா. எத்தனை பெரிய மாடாக இருந்தாலும். ஆனால் பார்க்குறது இப்போ ரெண்டாவது மாடுனா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடா வெயில் மழைக்கு நல்லா தாங்கும்னா சுழி நடுமுது ஒன்று, நெத்தியில் ஒரு சுழி தானே. நல்லா கால் அழுத்தமான மாடு, கால் உயரமான மாடு, எல்லாம் மடிக்கால் நல்லா காம்போலாம் எல்லாத்துக்கும் ஒரு லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணால் பேசுறது நல்லா இருக்குன்னா. இன்னும் ஒரு வாரம் டைம் எடுத்துக்கணும் கண்ணு போட. இந்த சுருக்கெல்லாம் பூரா மடி வச்சு தானே கண்ணு போடும். ஆனால் இது வாங்குறோம் நல்லா வீட்டு யூஸ்க்கு பண்ணை யூஸ்க்கு நல்லா பெட்டராக இருக்கும்னா இந்த மாட்டை பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிட்டு மாடு இருக்குதான்னு கேட்டு பேசி ஏற்றிக்கலாங்கண்ணா. ஆனால் நம்ம பண்ணையில் இன்றைக்கி விடிகாலம் ஒரு 4 மணிக்கு கண்ணு போடுதுன்னா கண்ணு காலை கண்ணுங்கண்ணா 6 பல்லு ரெண்டாவது கண்ணுண்ணா. தலைச்சினுக்கு ஒரு 17 லிட்டர் வந்துன்னா இந்த கண்ணுக்கு ஒரு 20 லிட்டரு வரும்னா நம்ம ஒரு 16 17 கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்ண்ணா. மாடு நல்லா ரெட்டை முதல்ல நல்லா முக லட்சணத்தில் நல்ல மாடுங்கண்ணா. நல்லா வேசு தலையில் நல்லா கறக்கிறது நல்லா இருக்கும்ண்ணா. பேச பிடிக்க நல்லா இருக்கும். 4 காம்பு நல்லா கண்ணுட்டி நல்லா அழகான காளை கண்ணு தானே போட்டிருக்குது. நல்லா ரெட்டை முதல்ல நல்லா பேச பிடிக்க நல்லா இருக்கும்ண்ணா. இந்த மாடு எடுத்தால் நல்லா பெஸ்ட்டாக நல்லா கறக்க பிடிக்க நல்லாயிருக்கும். ஒரு பண்ணையாக இருந்தாலும் ஒரு வீட்டு இருந்தாலும் நல்லா லாபம் தரக்கூடிய மாடு. முகலட்சமாக நல்லா அம்சமாக நல்லா நீரோட்டமாக சதப்படுப்பான மாடு. நல்லா ரெட்டை முதல்ல நெய் கட்டான மாடு. இன்றைக்கி விடியால ஒரு 4 மணிக்கு தான் நான் கண்ணு போட்டுது. ரெடியாக இருக்குது. கண்ணு போட்டு போனதை நம்ம பால் பீஸுன்னு நினைக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம்ண்ணா உடனே.
கொடுக்குறீங்க
ஆனால் இது ஒரு 9 8 பால் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
9 8 17 லிட்டர்.
8 17 லிட்டருண்ணா. தலசனுக்கு வந்த மாடு 17 லிட்டரு வந்து இந்த கணக்கு நம்ம அது வந்தால் போதும்னு சொல்லி.
ம்.
யூடியூப்பில் பார்க்குறோம். எங்களுக்கு பக்கம் தான். நாங்கள் அடிக்கடி நாங்கள் இங்கே வருவோம் போவோம். இப்போ நாங்கள் ஒரு 10 நாளாக மாடு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ மணிகிட்ட வந்தோம். நாங்கள் பார்த்த மாதிரி பிடிச்ச மாதிரி இருக்குது. நல்லா விலையும் கொஞ்சம் சொன்னாங்க. ஒரு பார்த்து குறைச்சிட்டு கொடுத்துட்டு தாங்க இருக்கிறோம்.
இந்த
நாங்கள் ஒரு 4-5 மாடு வளர்த்துட்டு இருக்கோம். அதனால் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம்.
சரி.
ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ம்.
எங்களுக்கு பக்கத்தில் தான் எங்களுக்கு.
சரி.
அதனால் நாங்கள் வந்து இங்கே பிடிச்சிட்டு போகிறோம். நம்பிக்கை மாடு கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குது. அதனால் எங்களுக்கு இந்த மாடு வந்தோடனே பிடிச்சிருக்கு. இப்போ எல்லா பக்கமும் போய் பிடிச்சிட்டு வராருங்க. மாடு தெளிவாக தான் கொண்டு வராரு. தெளிவாக தான் எங்களுக்கு கொடுக்குறாரு மாடும்.
ஆனால் ஒரு பெரிய சைஸான மாடு நம்ம மாடு ஆளை வேறு ஆளே பார்த்தா தெரியாது. அந்த மாதிரி யானை சுழியில் அண்ணான் தானே மானம்.
ம்
3 கலரில் நல்லா ஜெர்சியில் ஜெர்சி ஹெச்எப் கிராஸ் மாடுண்ணா. ரெண்டு வீடு 3 கலர் மா செம்புத்து செவலை வெள்ளை 3 கலர் மாடு. செம்புத்துல வட்டை செம்புத்துல மரம் 3 கலர் மாடுனா ரேரார் கலர்னா இது. இது தலைச்சனா 6 பல்ல தலைச்சனா நல்லா பெருவுருமா. தலைச்சனுக்கே நேரம் 10 லிட்டர் கரை வருமா. இது பேச படிக்க நல்லா இருக்கும்னா ஒரு 17-18 லிட்டர் கேன் சொல்லி கூட கொடுக்கணும்.
ம்.
அந்த தலைசங்கனா இருந்தாலும் மாடு நல்லா பெருமாடு 3 கலரில் ஈத்து மாடு மாதிரி தான். 6 பல்லு இது தலைசங்கம் தானா. நல்லா வெள்ளை ஹச்சப்பில் கிராஸ் ஜெர்சியும் கிராஸ் நல்லா நடையும் நல்லா குதிரை மாதிரி டக்கு டக்குன்னு முன்னும் பாஞ்சு நல்லா இருக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டும் மிக்ஸ் ஆகிருக்குன்னா பேச 5 to 20 நாள் அவங்க கண்ணு போட
நல்லா ரெட்டை முதல் நெய்
சரி
நல்லா பண்ணால் தலைச்சனுக்கு இது ஒரு 20 லிட்டருக்கு முன்ன பண்ண எதிர்பார்க்கலாம்.
கேட்டால் பெருமடியாக வரும்னா மாடு தான் தலைச்சா. ஆனால் சாமி மாதிரி நல்லா குணமும் கறவை
சரி.
சரி,
எந்த தப்பு இல்லை.
சந்தைக்கும் நம்ம பண்ணைக்கு
தவிடு நல்லா சாப்பிடு.
ஆனால் சந்தையை விட நம்மளுக்கு மாட்டுக்கு 10 ரூபா குறைச்சி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
வைக்கி புளிக்கி ஏதோ ஜென்ஸ் லேடிஸ் யார் வேணாலும்.
நல்லா புறங்கணமும் இருக்குது, மின்கணமும் இருக்குது. கொம்பு வெள்ளை கொம்புங்கன்னா நல்லா பெரும் இது தலைச்சனுக்கே நேரம் 10 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு உருவம் இருக்குது, வயசு இருக்குது. நம்ம வியாபாரம் சந்தைக்கெல்லாம் இதெல்லாம் போனால் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே விற்கிற மாடுங்கண்ணா. நம்ம 1 லட்ச ரூபாய்க்கு உள்ளே தான் இது கொடுக்குறோம்.
ம்
சந்தையில் 1.5 1.20 சொல்லுவாங்கண்ணா. நம்ம அந்த வேலை சொல்லலைண்ணா. 1 ரூபாய்க்கு உள்ளே தானே இது ப்ரைஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம்.
நல்லா 3 கலர் மாடு நல்லா ஜெயாண்டி மாடு பெரிய மாடுங்கண்ணா. நம்ம நின்னா தெரியாதுண்ணா, நம்மளையோட உயரம்ண்ணா மாடு. ஆனால் ஒரு ஹெவி சைஸாக நம்ம ஜெர்சியில் நல்லா ஜாதி பிரீடான மாடுண்ணா. நல்லா இல்லை மாட்டில் ஹெவி சைஸான மாடுண்ணா. ஒரு யானை சைஸில் இருக்க மாடுண்ணா.
ம்.
ஏதாவது ஒரு 20-22 லிட்டர் கறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடு பெரிய மாட்டில் சூஸ் பண்ணலாம்.
சரி,
நல்லா கிளி கொம்பில் நல்லா ஜெர்சியில் ஜாதி பிரீடான மாடுண்ணா. நல்லா சந்தன பிள்ளைண்ணா.
போட்டோம். ஆ.
சந்தன பிள்ளையில் ஒரு ஹெவி சைஸான மாடுண்ணா. பேச பிடிக்க நல்லா இருக்குண்ணா. இது கறவைலாம் ஒரு 20 லிட்டருக்கு மேலே சொல்லி கொடுக்கலாம்ண்ணா. நல்லா நடலாம் நல்லா குதிரை மாதிரி தான் நடக்கும். டக்கு டக்கு டக்குன்னு
ம். குணவாகலாம் எப்படியா இருக்கு?
குணம்லாம் அருமையாக தங்கமாக ஒரு குழந்தை போய் பால் பீசினா கூட பால் நிற்கும்ண்ணா.
ம்
அருமையான குணம்ண்ணா. அப்படியே ஏற்றுவோம் குணம். இந்த பக்கம் கூட உட்காந்து கறக்கலாம். மிஷினுக்கு நல்லா இருக்கும், கைக்கு நல்லா இருக்கும்.
ம் ம்.
பாரு நம்ம நேரம் மடி கால் எவ்வளோ நேரம் தர்றது பாருங்க. அடி ஓத்துல நிலம்பு நேரம் தர. இந்த மடியிலையும் பாருங்க நல்ல நேரம் தர. இதெல்லாம் ஈஸியாக 12 10 22 23 ஈஸியாக.
எவ்வளோ நாள்லாம் இருக்கு?
அண்ணா இது இன்னும் ஒரு 10 to 15 நாள் டைம் எடுத்துன்னா 10 நாளைக்கு மேலே தான் நான் அவங்க அனுப்புகிறேன்.
ம் ம்
ஒரு சந்தன பிள்ளையில் ஒரு ஹெவி சைஸாக நான் என்ன மாட்டுது நான் ரெட்டை முதல் நெய் கட்டாக மாட்டினது.
ம்.
நல்லா ஒரு பிரம்மாண்டமான மாடுண்ணா. பேசப்படி நல்லாயிருக்கும். ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்குறேன். இந்த மாடை சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
வந்துட்டுமா?
மாடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் சேர்த்து அனுப்பிவிட்டு நமக்கு என்ன விலைன்னு எதிர் கேட்டாங்கன்னா ஃபோன் பண்ணி பண்ணிக்கலாம். ஆனால் செம்புத்து மரம் 3 கலர் மாடுங்கன்னா நல்லா மாடுனா ரெண்டாவது கன்று 6 பல்லுனா. இது 6 பல்லு கடை முளைப்பு, ஒரு பக்கம் சின்ன பல்லு, ஒரு பக்கம் கடை முளைச்சி வருதுன்னா நல்லா கருங்காம்பல் அமைஞ்சிருக்குதுன்னா இந்த கரை ஒரு 16-17 லிட்டரு தலசனுக்கு வந்து இந்த கணக்கு ஒரு 20 லிட்டரு பாருங்கண்ணா. நம்ம ஒரு 17-18 லிட்டரு கேரண்டி சொல்லலாம். நல்லா பை லூஸ் நல்லா ஃபுல்லாக கிடக்குதுன்னா சாக்கு மாதிரி நல்லா பை வரணும். காம்பு 4 காம்பு நல்லா பூ காம்பு கருங்காம்பு அமைஞ்சிருக்குது. காம்புக்கு முன்னால் நல்லா கெங்கு எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க, நல்லா கரை வரும். இதெல்லாம் எல்லாம் ஈஸியாக நேரம் 10 லிட்டரு வரும். நம்ம ஒரு 17-18 லிட்டரு கேரண்டி சொல்லி கொடுக்கணும், தப்பு வராது. நல்லா பேசப்படி நல்லாயிருக்கும். மடி முழு மடி எடுத்தானா கண்ணு போடும். குந்தின கால் மாடு, நம்ம கால் மாடு ரொம்ப உயரமான மாடு இல்லை, குந்தின மாடு மாடு சல்ல மாடு, நல்லா ஹெச்எப் கிராஸு ஜெர்சி ரெண்டு மிக்ஸ் ஆன மாடுனா நல்லா கரை வரும். இப்பயே மடி ஃபுல்லாக இருக்குதுன்னா இன்னும் இது மாதிரி இன்னொரு பங்கு மடி வரும். நல்லா பேச பிடிக்க நல்லாயிருக்கும். காம்பு கருங்காம்பு மாடு என்றைக்குமே பால் ஏமாத்தாதுண்ணா. கலரும் 3 கலர் மாடு ரேரான பேசுது. ஆனால் ஜெர்சியில் ஒரு கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா. இது வந்து மூணாவது கண்ணுங்க. நான் போட்டால் மூணாவது கண்ணு போன கண்ணு ஒரு 15 லிட்டர் கரை வந்துன்னா இந்த கண்ணு ஒரு 16-17 எதிர்பார்க்கலாம்னா நம்ம ஒரு 5 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணா. மாடு நல்லா சல்ல மாடுனா பேச பிடிக்க நல்லா இருக்கும்னா குணமானா பாருங்க, நல்லா குணமானா காம்பெல்லாம் பேசப்படி பயிராட்டம் நல்லா இருக்கும்னா லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணாலும் பேசிக்கலாம். ஒரு மிஷினுக்கும் பெட்டராக இருக்கும், கையிலையும் பேசுறது நல்லா இருக்கும்னா பண்ணை யூஸுக்கும் நல்லாயிருக்கும், வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்குண்ணா. இதுன்னு ஒரு 10 நாள் நம்ம கண்ணு போட நான் மடி சாக்கு மாதிரி ஃபுல் மடி எடுத்தானே மடி கண்ணு மின்காம்பும் புறங்காம்பும் சமமாக இருக்குது பாருண்ணா. இது ஏற்றி இந்த அதிகமாக இருந்ததுன்னா பால் வளர்த்தியாக இருக்காமல் சேர்த்து வரும், கம்மியாக இருக்காமல் கம்மியாக தானே பால் வரும். இது 4 காம்பு உப்பை ஒரே மாதிரி இருக்குது, அது மாதிரி பார்த்து செக் பண்ணி எடுக்கணும். மின்மடி இருக்குது, புறமடி பை ரெட்டை பையனா இது நல்லா இன்னும் மடி ஃபுல்லாக வரும்னா இன்னும் ஒரு 10 நாள் டு 12 நாள் டைம் எடுத்துக்கணும்னா நம்ம ஒரு 15 16 17 வந்து நாங்கள் விவசாயி நம்ம ஒரு 5 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம். பண்ணை யூஸுக்கும் நல்லாயிருக்கும், வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்கும்னா. ஆனால் மாடு வாங்கணும் இப்போ எதிர்பார்க்குறவங்க 4 பண்ணைக்கு போங்க, 4 சந்தைக்கு போங்க, 4 இடத்துல மாடு போய் விசாரிச்சு பாருங்கள். நம்ம பண்ணையிலையும் வந்து விசாரிச்சு பாருங்கள். விலை 2000 சேர்த்து இருந்துட்டாலும் மாடு பொருள் தரமாக எங்கே இருக்குது. ஒரு வீட்டுக்கு போனால் லட்சம் கிளாம்சம் ஒரு அம்சமான நல்ல மாடாக இருக்கும்னா 4 இடத்துல விசாரிச்சு பார்த்து நல்ல மாடாக தேர்வு பண்ணுங்கள். நல்லா 4 இடத்துல விசாரிச்சு வாங்குங்க. ஒரு இடத்துல சூஸ் பண்ணி வாங்க வேண்டாம், 4 இடத்துல விசாரிச்சு நம்ம பண்ணையும் பாருங்கள். எல்லாத்தோட எங்கே விலைவாசி மாடு தரமாக பெட்டராக பார்த்து பாருங்க. நான் இந்த மாடெல்லாம் வாங்கும் போது மாடே புதுசாக மாடே இதுவரையும் நான் வாங்கலை, இப்போ தாங்க புதுசாக வாங்குறேன்னு நினைக்கிறவங்க கூட வாங்கிட்டு போய் இது வளர்க்கலாம்னா குணமனம் நல்லா இருக்குது. இது தலையிலே ஆட்டாத ஒரு குழந்த மாதிரி நல்லா குணமனமும் பழவரத்து நல்லா இருக்கும். மாடே வாங்கி பழக்க வழக்கம் இல்லாதவங்க கூட இந்த மாடு வாங்கிட்டு போனால் பரவாயில்லன்னு பெட்டராக நல்லா கறந்து பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு இந்த மாடு இருக்குமா. அந்த மாதிரி மாடு தான் எல்லா மாடும் நம்ம வச்சிருக்கிறதெல்லாம். மொட்டை டைப்பாக போடி டைப்பான மாடுனா 6 பல்லுனா ரெண்டாவது கண்ணுனா தலைச்சனுக்கு ஒரு 15 16 கரை வந்துன்னா இது ரெண்டாவது கண்ணு ஒரு 17 லிட்டர் 9 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னா. நல்லா நெய் கிட்டாமல் ரெட்டை முதுகுனா நல்லா பேச பிடிக்க நல்லா இருக்கும்ண்ணா கறவை. நல்லா ஜெர்சியில் மோடி டைப்பான மாடுங்கண்ணா. நல்லா மாடு நல்லா பெருவிட்டு மாடுங்கண்ணா. நல்லா வீடியோவில் பார்க்கறதுக்கு இல்லை, நேரில் பார்த்தா நல்லா பெட்டராக இருக்கும்ண்ணா. அது குணமும் நல்லா அருமையாக தங்கமும் நல்லா இருக்கும்ண்ணா. 4 காம்பு நல்லா ஒரே காம்பு அளவுக்கு இன்னும் 15 நாள் டைம் எடுத்துக்கணும்ண்ணா. கண்ணு போகிற டைமில் நல்லா மடி நடக்க முடியாத மடி வருங்கண்ணா. இது ஒரு பண்ணை யூஸுக்கும் இது பெட்டராக இருக்கும்னா, ஒரு வீட்டு யூஸுக்கும் பெட்டராக இருக்கும்ண்ணா. லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்ண்ணா. நல்லா சின்ன மூஞ்சில் நல்லா ஜாதினா மாடு நல்லா ஜெர்சியில் ஜாதினா சின்ன மூஞ்சி இருக்கணும். வளர்த்தி மூஞ்சி இருந்தால் அது கிராஸ் டைப் இருக்கும். இது சின்ன மூஞ்சி நல்லா மோடி டைப்பாக நல்ல மாடு. மாட்டில் நல்ல அனுபவம் இருக்குது எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை பார்த்தா விட மாட்டாங்க. என்ன வேலையாக தான் 1000 என்ன பண்ணாலும் பிடிச்சிக்குவாங்க. ஃபேட்டஸ்னு இப்போ அருமையாக வரும்ண்ணா. இதெல்லாம் ஊசி போட்டு 7 மாதம் வரைக்கும் பால் குறையாத வரும்ண்ணா. இது நல்லா இருக்கணும்.
நல்லா குந்தின காலில் ஒரு குறுங்கால் டைப்பில் அமைஞ்சிருக்குது நம்ம மாடு. ஜெர்சியில் ஒரு மோடி டைப்பான மாடுனா 6 பல்லு ரெண்டாவது கண்ணுனா இது தலைச்சனுக்கு ஒரு 16 லிட்டர் வந்தோன்னா இந்த கண்ணுக்கு ஒரு 17 18 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னா. இன்னும் கண்ணு போட 10 to 15 நாள் டைம் எடுத்துக்கணும்னா சுழி சுத்தம் மாட்டில் எந்த தப்பு இல்லைனா ஒரு வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்கும், பண்ணை யூஸுக்கும் நல்லா இருக்குமா. நல்லா ரெட்டை முதல்ல நல்லா நடுமுது சுழியோட நல்லா குணமணத்தில் நல்லா தங்கமான குணமணத்தில் நல்ல நேரம் தரணும் நல்லா அமைஞ்சிருக்குதுன்னா. இப்போ அந்த மேய்ச்சல் முறைக்கு நல்லாயிருக்கும், வீட்டு யூஸும் நல்லாயிருக்கும். மடியெல்லாம் இழுத்தா சாக்கு மாதிரி நல்லா இருக்கணும். ஆனால் ஒரு பூண்டு கீண்டு கூட அது மட்டும் நல்லா எல்லா இடத்துல இருக்கும், நல்லா சாப்பிடுதுண்ணா. இது மாதிரி மாடெலாம் நல்லா காப்பாற்றிக்கலாம்னா பால் நல்லா கரை வருமா. நல்லா மொட்டை வெயிலில் மணி 12 1 மணி ஆகுது, வெயிலில் கூட மூச்சு வாங்குறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டாக நல்லா இருக்குமா. நம்மள்ட்ட வாங்கினா தண்ணி தீனிக்கும் மாடு வெயில் மழைக்கு தாங்குமா. நம்ம கிராமத்தில் பார்த்து தான் ஒரு ஒரு மாடு செலக்ட் பண்ணி வாங்குறோம். நல்லா பாருங்க, மடியிலையும் இந்த மாடு நிறம் தர, கீழே நிறம் தர, பால் பேச பிடிக்க லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேரும் கூட உட்காந்து கறக்கலாம். ஒரு ஃபேமிலி ரெண்டு பேரும் கூட உட்காந்து கறக்கலாம். பேச பிடிக்க நல்லா இருக்குது. நான் குணம் நம்ம நாலு காம் ஒரே மாதிரி அமைப்பாக நல்லா இருக்கும். அதெல்லாம் நல்லா 2 இன்ச்சு பைப் மாதிரி நல்லா பெரும் இதுனா தலைச்சனைக்கு ஒரு 5-15 லிட்டர் வந்துன்னா ஒரு நல்லா மடி இன்னும் ஃபுல்லாக இந்த மடி ஃபுல்லாக சுருக்கம் ஃபுல்லாக எடுத்தானா மடி கண்ணு போடும்போது நடக்க முடியாத வரும் மடி வருமா, வெளியே கட்ட முடியாது, நான் கண்ணார் போட்டு போவோம் அந்த மாதிரி மடி வருமா. நல்லா ஒருத்தவங்க நம்ம காட்டு மேய்ச்சலுக்கு மேய்வாங்க, நாங்கள் காட்டுக்கு கொண்டு போய் மேய்ப்போம் அப்படிங்கிற ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இது பெஸ்ட்டாக அமையும்னா. கறக்கிறது நல்லா 9 8 ஈஸியாக அந்த கண்ணுக்கு பால் எதிர்பார்க்கலாம். வெயில் மழைக்கு வெயில் தான் மணி 12 1 மணி ஆகுதுன்னா வெயில் மழைக்கு நல்லா பெட்டராக இருக்குமா, மூச்சு வாங்காதானே அது. இந்த மாடு வேணும்னு நினைக்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பரு நம்ம கொடுத்துட்டு டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு. அதுக்கு அனுப்பி விட்டாங்கன்னா நான் பார்த்துட்டு அவைலபிள் இருக்குதுன்னா ஃபோன் பண்ணால் வந்து நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை நான் லாங்கில் இருக்கேன், நீ அமௌண்ட் அனுப்பிடுற மாட்டினாலும் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு மோடி டைப்புனா ரெண்டாவது கண்ணு பண்ணால் 6 பல்லாம். ஒரு லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். பல்ல 6 பல்லு கொம்பு இருந்தால் ஒருத்தவங்க பயந்துக்குவாங்க லேடிஸ் பிடிக்கிறதுக்கு. இது கொம்பு இல்லாத மோடி டைப் வேணுமானா இது நல்லா பேச பிடிக்க குணமணமாக இருக்கும். பிடிக்க தண்ணி தீனிக்கும் நல்லா நீட்டாக இருக்குதுன்னா செக் பண்ணி கூட பார்த்து வாங்கிக்கலாம். நடுமுது ஒரு சுழி, நெத்தியில் ஒரு சுழினா நல்லா குணமான மாட்டு காம்புலாம் பேச பிடிக்கும். நல்லா குணமணமாக நல்லா நல்லா தாரை மடித்தாருக்கு எடுத்து நல்லா ஜெர்சியில் நல்லா மொட்டை டைப்பான மாடுங்கண்ணா. நம்ம ஒரு நாள் மடி பாருங்க, ஃபுல்லாக மடி எடுத்துக்காத மடி எடுத்தானா கண்ணு போகிறோம். குறுங்காலில் ஜெர்சியில் ஒரு மொட்டை டைப்பான மாடு 6 பல்லு உங்கள் கொம்பு இல்லாத மாடு வேணும்னா இதை சூஸ் பண்ணலாம்ண்ணா. இந்த மாடு பிடிச்சிருந்தா டிஸ்பிளே நம்பரை ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. விலை முன்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாம்னா மற்ற பண்ணையை விட 5000 10,000 நம்ம குறைச்சி தானே பண்ணுவோம், கூட்டி பண்ண மாட்டோம்னா பரவாயில்ல, இந்த அங்கே போய் பார்த்தோம் இங்கே போய் பார்த்தோம் எல்லாத்தோட விலை இங்கே பரவாயில்ல மணிட்டு இருந்தால் அனுசரித்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா விலையில என்ன பண்ணால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பண்ணி. ஆனால் ஜெர்சியில் ஒரு கிராஸ் டைப்பான பண்ணால் செம்பூத்தில் செவிடு செம்பூத்தில் அமைஞ்சிருக்குதுன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான பண்ணால் நல்லா கிளிக்கும்பில் அமைஞ்சிருக்குதுன்னா நல்லா குணமானாலும் நல்லா இருக்கும்னா பேச பிடிக்க நல்லா இருக்கும். நல்லா காம்பு நல்லா மிஷினுக்கு நல்லா இருக்கும், கைக்கு நல்லா இருக்கும். காம்பு மடி கொஞ்சம் இருக்குதுனால காம்பு எல்லாம் பண்ண காம்புலாம் நல்லா காம்பு பேச பிடிக்க நல்லா இருக்கும். குணமானமா மடியில் நல்லா ரெட்டை பையனா இது மின் பையும் நல்லா இருக்குது, புறம்பையும் நல்லா இருக்குது. இல்லை மிஷினுக்கு நல்லா இருக்குது, கைக்கு லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் கறந்துக்கலாம் பேசலாம். குணமும் நல்லா இருக்குது. ரெட்டை பை நல்லா முது நல்லா நடுமுது சொல்லினா சொல்லி சுத்தம் குறப்படும் எந்த தவறும் மாட்டில் எந்த தப்பு இல்லை. மிஷின்லையும் கறந்தாங்க, இது வச்சிருந்தவங்க மிஷின்லையும் கறந்தாங்க, கையிலையும் கறந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். காம்பு கொஞ்சம் சின்னதாக இருக்குதுன்னா ஆனால் சொர போட்டு தான் காம்பு நல்லா இருக்கும்.
சரி
நிறம் மடி பூரா நிறம் தரணும், நல்லா கரை வரும்னா 17 லிட்டர் தலைச்சனிக்கே வந்தோன்னா இது ரெண்டாவது கண்ணம் 20 லிட்டர் முன்ன பண்ண வரும்னா இது இந்த கண்ணு.
சரி, கன்று போடுறதுக்கு எவ்வளோ நாள் இருக்குது?
ஆனால் இன்னும் ஒரு 10 நாளில் கன்று போட்டிருக்கணும். பெருங்குட்டான மாட்டினால கிளி கும்பல ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாட்டினா வெயில் மழைக்கு தாங்கும்னா நல்லா.
ம்
நல்லா தவிடு தளித்து சாப்பிட்றது, மேய்ச்சல் முறையும் பண்ணை யூஸும் நல்லாயிருக்கும், வீட்டு யூஸும் நல்லாயிருக்கும். லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணாலும் கலந்துக்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு மாடு தனியாக வாங்கினாங்கன்னா ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணோம்னா ஒரு கை செலவுக்கு அவங்களுக்கு நல்லா பெட்டராக அமையும்ண்ணா.
கொடுக்கும். ஓகே.
அண்ணா இந்த மாடு பிடிச்சிருக்கவங்க ஃபோன் பண்ணுங்கன்னா அனுசரித்து விலையில முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாங்கண்ணா. கறவை ஒரு 16-17 லிட்டரு கேரண்டியாக வரும். ரெண்டாவது கன்று.